Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே. பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
தாயென ஒரு சேயினை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகிக் கொள்வேன்?
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிப்புக்குரிய நம்ம எல்லாருக்கும் பிடித்த மக்கள் நாயகர், மக்கள் மனதில் பதிஞ்ச புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்களுடைய முதல் மனைவி பார்கவி அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பார்கவி அவர்களை உயிராக நினைத்து ஒரு மனைவியாக மட்டுமில்லை, அவங்க ஒரு தாயாவும் எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கு இருந்திருக்காங்க. பார்கவி அம்மா அவர்களுக்காக தனக்கு பிடித்த அந்த நாடகம், டிராமா இந்த மாதிரி விஷயங்களை விட்டுட்டு அவர் வந்து உழைக்கணும் அப்படின்னு வெளியூர் செல்றாரு. அவர் வெளியூர் சென்ற காலகட்டங்களில் நெஞ்சுவலி வந்து பார்கவி அம்மா இறந்ததாக சொல்லப்படுது. ஆனால் இறப்பதற்கு முதல் நாள் அவங்க வந்து எம்ஜிஆருடைய புகைப்படங்களை எல்லாரிடம் காட்டி, அதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் காட்டி சந்தோஷமாக தன் கணவரை பற்றி பகிர்ந்து கொண்டதாக சொல்லப்படுது. மறுநாள் அவங்க இறக்குறாங்க. எம்ஜிஆர் ஐயா அவர்கள் இறக்கும் வரை தன்னுடைய மனைவி பார்கவியோட இறப்புல என்ன விஷயம் நடந்திருக்கும், என்ன மர்மம் நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடவே வாழ்ந்திருக்காரு. அவங்களுடைய இறப்புல என்னதான் நடந்திருக்கும்? எம்ஜிஆர் ஐயா அவர்களை விட பார்கவி அம்மா அவர்கள் வந்து ரொம்பவும் அழகான தோற்றமும் ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருந்ததாக சொல்லப்படுது. அவங்களுடைய அழகே அவங்களுக்கு ஆபத்தாக மாறியதா அப்படின்னு எம்ஜிஆர் ஐயா அவர்களும் நிறைய டைம் யோசிச்சதாக சொல்லப்படுது. உண்மையிலே என்னதான் நடந்தது பார்கவி அம்மா அவர்களுக்கு? வாங்க நிகழ்வுக்குள்ள போலாம். ஹாய், வணக்கம். பார்கவி எம்ஜிஆர் அம்மா அவர்களுடைய ஆத்மா இருக்கா? பார்கவி ராமச்சந்திரன் அவர்களுடைய ஆத்மா இருக்கா? பார்கவி அம்மா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? பார்கவி அம்மா அவர்களுடைய ஆன்மா இன்னமும் இருக்கா? பார்கவி அம்மா உங்களுடைய இறப்பு எப்படி நடந்தது? பார்கவி ராமச்சந்திரன், அதாவது பார்கவி எம்ஜிஆர் அம்மா அவர்களுடைய ஆன்மா எப்படி?
உங்களுடைய இறப்புக்கு முழுமையான காரணம் என்ன? உங்களுடைய இறப்புக்கு முழுமையான காரணம் என்ன? உங்களுடைய ஆன்மா மறுபிறவி உங்களுடைய ஆன்மா மறுபிறவி எடுத்ததா? உங்கள் உங்களுடைய இறப்பை பற்றி மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? மறுபிறவி எடுத்த ஆத்மா பேச முடியுமா? மறுபிறவி எடுத்த ஆத்மா கோஸ்ட் பாக்ஸ் மூலம் கம்யூனிகேட் பண்ண முடியுமா? அதாவது ஆத்மாவை ஆத்மாவை தொடர்பு கொள்ளும் நபர்களால் மறுபிறவி எடுத்த ஆத்மாவை தொடர்பு கொள்ள முடியுமா? உங்களுடைய கணவர் எம்ஜிஆர் ஐயா அவர்களுடைய ஆன்மாவை சந்தித்தீர்களா? உங்களுடைய கணவர் உங்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில இருக்கு? உங்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில இருக்கு?
புரட்சி தலைவி டாக்டர் ஜே ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய ஆன்மாவை சந்தித்தீர்களா? உங்கள் மாமியாரின் ஆன்மாவை சந்தித்தீர்களா? உங்கள் மாமியார் ஆன்மாவை சந்தித்தீர்களா? எம்ஜிஆர் ஐயா அவர்களுடைய அம்மாவை சந்தித்தீர்களா? உங்கள் கணவர் எம்ஜிஆர் ஐயாவை சந்திக்கும் போது நீங்கள் கேட்ட வார்த்தை என்ன? முதல் கேள்வி அவரிடம் என்ன கேட்டீங்க? உங்களுக்கு குழந்தைகள் இருந்ததா? உங்களுக்கு குழந்தைகள் இருந்ததா? உங்களுடைய வாரிசு உங்கள் பூமியில் வளர்ந்ததா? உங்களுக்கு குழந்தைகள் இருந்ததா? அதை பற்றி விரிவாக சொல்ல முடியுமா? அப்படி இருந்திருந்தால் அந்த குழந்தை, அப்படி உங்களுக்கு குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் அந்த குழந்தை என்ன ஆச்சு? உங்களுடைய மறுபிறவி எங்கே? மீண்டும் நீங்கள் பிறப்பெடுத்து எங்கே இருக்கிறீர்கள்?
கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபம் ஆத்மூலகத்திலும் அந்த ஜோதி தெரியுமா? ஆத்மூலகத்திலும் ஜோதிகள் ஏற்றப்படுமா? கார்த்திகை தீபம் ஆட்டுமூலம். உங்களுடைய மறுபிறப்பு பற்றி சொல்ல முடியுமா? உங்களுடைய மறுபிறப்பை பற்றி விரிவாக சொல்ல முடியுமா? நீங்கள் பேசுங்க. உங்கள் கணவர் உங்களை எப்படி அழைப்பார்? உங்கள் கணவர் உங்களை எந்த மாதிரி அழைப்பார்? எம் G R ஐயாவை பற்றி நீங்கள் சில விஷயங்கள் மக்களுக்கு சொல்லணும். இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லி ஆகணும்னு ஆசைப்படுற விஷயம் என்ன விஷயம்? எம் G R ஐயாவை பற்றி மக்களுக்கு நீங்கள் என்ன சொல் உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன?
பாவம் செய்பவர்களுக்கு ஆத்ம உலகத்தில் என்ன தண்டனை? அதிகபட்ச தண்டனை என்ன? உங்களுடைய இறுதி ஆசையை சொல்லி விடைபெற முடியுமா? உங்களுடைய இறுதி ஆசையை சொல்ல முடியுமா? உங்களுடைய இறுதி ஆசை. நன்றி அம்மா, நன்றி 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 நன்றி. அன்பின் அன்பான கணவர், அழகான வாழ்க்கை தொடர முடியாத உங்களுடைய இறப்பு துர்மரணமாக மாறியிருக்கு. நிச்சயம் வந்து நீங்கள் மீண்டும் பிறப்பெடுத்து பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டம் நல்லதொரு காலகட்டமாக இருக்கணும் நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக போன பிறவியில் கிடைக்காத அத்தனை விஷயங்களும் இந்த பிறவியில் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நானும் இறைவனை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். இது யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காக. நினைவுகள் என்றும் வாழும், நினைவுகள் என்றும் வெல்லும், நினைவுகள் நிரந்தரம். இந்த நினைவுகள் மாறாது அப்படிங்கிறத சொல்லி மாறாதுங்கிறத சொல்லி நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. வணக்க மக்களை, மீண்டும் சந்திப்போம். நல்லதொரு நிகழ்வில் சந்திப்போம், நல்லதொரு விஷயங்களுடன் சந்திப்போம். நன்றி பார்கவி அம்மா அவர்களுக்கு பெரிய ஒரு நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். பார்கவி அம்மா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி.